ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த அக்டோபர் மந்தில் இந்திய பங்குச் சந்தைக்கு நல்ல ஒரு மந்த்னே நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு 1500 பாயிண்ட்டுக்கு பக்கமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்சைடு வந்து வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 400-500 பாயிண்ட்ஸ் வந்து மேலே போகுமா? ஏன்னா ஆல் டைம் ஹை வந்து 26,278 வரைக்கும் ஆல் டைம் ஹை. அந்த லெவல்ஸை வந்து இந்த மந்த்லேயே வந்து பிரேக் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா கிஃப்ட் நிஃப்டி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 26,300 வந்து ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. இப்போ நாளைக்கான நிஃப்டியினுடைய ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிக்கஸ்ட் கேப் அப் ஓப்பன் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதை பேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது கிஃப்ட் நிஃப்டியினுடைய பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு பெரிய கேப் அப் இருக்குமா? அப்படி பெரிய கேப் அப் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த லெவல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோலாம் என்ன, அதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து முகூர்த்த ட்ரேடிங்க்கான 1 ஹவர் ட்ரேடிங் செஷனுக்கான சார்ட்டு. முகூர்த்த ட்ரேடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 25 புள்ளிகள் அதிகரித்து 25,868 முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா market இந்த அக்டோபர் மந்தில் ஒரு கண்டினியூவாக வந்து அப்சைடு தான் வந்துட்டுருக்கு. இன்னும் ஆல் டைம் ஹைக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு 400 பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் அந்த 400 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த்லேயே வந்து ரீச் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த மந்தில் ரீச் ஆனாலும் இந்த 2 டேஸ்லேயே கூட வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா கிஃப்ட் நிஃப்டி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 26,300 ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. ஏன்னா நிஃப்டினுடைய ஆல் டைம் ஹை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 26,278 தான் ஆல் டைம் ஹை. இப்போ நாளைக்கான நிஃப்டி, அதாவது கிஃப்ட் நிஃப்டியை பேஸ் பண்ணி ஓப்பன் ஆகும் பொழுது ஒரு பிக்கஸ்ட் கேப் அப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,200 ரேஞ்சில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில் மார்க்கெட்டினுடைய ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது அதனுடைய ஆல் டைம் ஹை தான் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. 26,280 தான் வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன். அப்படி கீழே வரும்பொழுது சப்போர்ட் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கீழே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 200 ரேஞ்சில் ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் 6,150 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது 26,080 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதை உடச்சிது அப்படின்னா 26,000 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கேப் அப், அதாவது 26,200 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும் பொழுது இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ market வந்து எதிர்பார்த்த மாதிரி ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் இந்த லெவல் 200 ரேஞ்சில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 80 பாயிண்ட் தான் வந்து ஆல் டைம் ஹைக்கே இருக்குது. அப்படி இந்த லெவல்ஸ் ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா market வந்து ஒரு profit புக்கிங் நல்லாவே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா திரும்ப அந்த ஆல் டைம் ஹை வரும்பொழுது ஒரு profit புக்கிங் வந்துச்சு அப்படின்னா கீழே இந்த லெவல்ஸ்லாம் வந்து சப்போர்ட் ஜோனாக மாறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. 26,180, 26,080, 26,000 இதெல்லாம் வந்து சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே போகும் பட்சத்தில் மேலே போகுச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் உடைக்கணும். ஆல் டைம் ஹையெல்லாம் உடச்சி மேலே போனால் தான் ரிமைனிங் வந்து நல்லாவே பை ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா all time high every rise வந்து செல் தான் market Nifty. All time ஹையை வந்து நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு மேலே வரும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா எப்படியும் கண்டிப்பாக ஆல் டைம் ஹையை பிரேக் ஆகி 26,300லாம் தாண்டி போச்சு அப்படின்னா நம்ம நிஃப்டி வந்து செல்லிங் தான், கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு profit புக்கிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் கேப் அப் கிடச்சிதுன்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ். அப்படி இல்லை அப்படின்னா நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 150 பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு கேப் அப் கொடுக்குங்கிற பட்சத்தில் இந்த 26,000க்கு மேலேயே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அதாவது 26,000க்கு மேலே ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு இந்த லெவல்ஸை உடச்சி கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 920, 880 இதெல்லாம் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. பெரிய கேப் அப் கிடச்சிது அப்படின்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு profit புக்கிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அபவுட் 25,000க்கு மேலே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.